சும்மா போற போக்குல அவங்க தான் தமிழை பாதுகாத்தார்கள், அவர்கள் தான் அரண். திட்டமிட்டு ஒழித்தார்கள். பெற்ற தாய் தந்தரை, பெற்ற மனைவி, கட்டிய மனைவியை, பெற்ற பிள்ளைகளை அத்தனையும் பலியிடும் தமிழ் தேசியம். திராவிடம் பெற்ற பிள்ளைகளுக்கு பதவி கேட்டு பல்லிழித்து நிற்கும். இதாண்டா திராவிடம். அந்த மான மறவர்கள் எதற்காக போராடி மாண்டார்களோ அந்த இன உணர்வை, தன்மான உணர்வை தன் ரத்தத்தில் குருதியிலே ஏற்றிக்கொண்டு களத்தில் நின்று வெல்லணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்னடா இது துண்டு சீட்டு இல்ல, இது எழுதி வச்சு படிக்கிறதும் இல்ல, இது வாய் கணக்கா சொல்றேன்பா. அதனால உங்களுக்கு ஆதாரம் காட்டணும்ல, அதனால இங்க பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா படிக்கிறேன் பாருங்க. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தனி இடஒதுக்கீடு வழங்கிய போது பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டில் போட்டியிடக்கூடாது என்று வரையறை செய்த அரசு. அவர்களுக்கு என்ன இடஒதுக்கீடோ 3 விழுக்காடுனா 3.5னா 3.5ல இருந்துடணும் என்று வரையறை செய்த தமிழ்நாடு அரசு அருந்ததியர்களுக்கு மட்டும் 3% போக மீதமுள்ள 15% போட்டியிடலாம். எப்படி இருக்குது? அந்த 3% கொடுத்தாச்சு, 3 விழுக்காடு கொடுத்தாச்சு. அது போக மிச்சம் இருக்கிற 15லயும் போட்டியிடலாம். அந்த போட்டியிடும் போது அருந்ததிய மக்களுக்கு முன்னுரிமை, ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ். இதை நல்லா என் தம்பி தங்கைகள் கவனிச்சுக்கணும். முன்னுரிமை கொடுக்கணும். இந்த பொது போட்டியிலையும் அவர் வருவாரு. அது போக அவருக்கு தனியா இருக்குது. அவர் எப்படின்னா, அவர் வீட்டுல அவருக்கு குடும்பத்துக்கு வேண்டியது சமைச்சு வச்சுட்டாரு. ஆனால் நாங்க இந்த ஊருக்கு சமைச்சிருக்கோம்ல, அதுலயும் வந்து அவர் எடுத்துக்கிடுவார். எப்படி புரியுதா உங்களுக்கு நான் சொல்றத? முன்னுரிமை. இப்ப அவங்க நம்ம எல்லாம் சாப்பிடக்கூடாது, அவருக்கு கொடுத்துட்டு மீதி இருந்தா சாப்பிடணும். அது என்ன பேரு? ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஆங்கிலத்துல, தமிழ்ல முன்னுரிமை. விளங்குதா? இதனால என்னென்ன பிரச்சனை? இந்த பாரு பிரச்சனை, இந்த பார், இந்த பாரு பிரச்சனை பாரு, இந்த பாரு, இந்த பாரு படிக்கிறேன் பாரு. முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த பாத்துக்க தம்பி தங்கச்சி, உனக்காக தான்டா கத்திக்கிட்டு இருக்கேன். வேர்த்திருச்சுரா, ரத்தம் வேர்வையா உருகி ஓடுதுடா, தொண்டை வரலுதுடா, டேய் நெஞ்சு வெடிக்குதுடா. அந்த பாரா கத்துறேன் பாரா. டேய் 1933 இடம்டா மொத்தம். எது எது இந்த பாரா, அது என்ன இடம்? முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், மாநகராட்சி நிர்வாகம். அதுல பாரா 1933 இடத்துல மூணே விழுக்காடு வைத்திருக்கிற அருந்ததிய மக்களுக்கு 252 இடம்டா வேலை வாய்ப்புல. இதை புறம் படிச்சா அவனுக்கு தலை சுத்த, அதனால இந்த இடத்தை மட்டும் சொல்றேன். 252 இடம். 15 மீதி 15 விழுக்காடு வச்சிருக்கிற பறையர் தேவேந்திரர் பழங்குடி மக்களுக்கு 212 இடம்டா.
15 விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு 212, 3 விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு 252. இது சமூக நீதி அல்ல, கொடிய அநீதி என்றுதான் இன்றைக்கு தமிழ் தேசிய பிள்ளைகள் கத்தி கொண்டிருக்கிறோம். இதை நல்லா விளங்கணும், இதை நல்லா விளங்கணும். இந்த பார், இங்க பார், நல்லா கவனி. ஆமா, அவர் ஏதாவது வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறான்னு சொல்லுவான், காலைல எழுதுவான் பாரு, இதை கூட சொல்ல மாட்டான். அதனால சொல்றேன், ஏய் நல்லா கிட்ட வச்சு எடுப்பா. ஏய், அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரியில் பழனியில தன்னாட்சி அதிகாரம் பெற்ற கல்லூரிப்பா. இந்த பாருப்பா வேலை வாய்ப்புப்பா. எப்பா இளநிலை உதவியாளர் ஆதி திராவிடரிப்பா, அருந்ததிப்பா. அடுத்து பாருப்பா, ஆய்வக உதவியாளர் ஆதி திராவிடர் அருந்ததிய பெண்ணுப்பா. அதுக்கப்புறம் பதிவரை எழுத்தர்ப்பா ஆதி திராவிடர் பெண்ணுப்பா. அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர் ஆதி திராவிட பெண்ணுப்பா. எப்ப இங்க பாருப்பா, இங்க பாரு, ஒரே ஒரு இடம் தாப்பா இதுல ஆதி தமிழர், அந்த ஆதி திராவிடர் எசிப்பா. பறையருக்கு எனக்கு ஒரு இடம்ப்பா, 4 இடம் அருந்ததி இருப்பா. 15 விழுக்காடு வச்சிருக்கிற நான் ஒரு இடத்துல இருக்கேன், 3 விழுக்காடு வச்சிருக்கிற அந்த மக்கள் 4 இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு போக இந்த பாருப்பா, அடுத்து வாப்பா, இங்க பாருப்பா. எப்பா திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துல பாருப்பா, ஒரு பிசிப்பா கெமிஸ்ட்ரி, ஒரு சுவாலஜிப்பா எஸ்சி அருந்ததி இருப்பா, ஒரு பயாலஜிப்பா பிசிப்பா பேக்வேர்டுக்குப்பா. அதுக்கப்புறம் பாருப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸு எஸ்சி அருந்ததி இருப்பா, பிசிக்ஸ் எஸ்சி அருந்ததி இருப்பா, அப்புறம் காமர்ஸ் எஸ்சி அருந்ததி இருப்பா. தம்பி 5 இடத்துல 4 இடம் அவங்க தான் வச்சிருக்காங்க. இங்க பாருப்பா, இன்னும் சொல்றேன் பாருப்பா, அப்புறம் நீ கொஞ்சம் கேட்டுக்கப்பா எல்லாத்தையும். இப்ப இதெல்லாம் என்னன்னு தெரியுமாப்பா? மொத்த சாப்பாடு எனக்கிட்ட இருக்குதுப்பா, நான் சாப்பிட்டு மிச்சம் இருந்தா உனக்கு போடுவேன்ப்பா, எச்சி கஞ்சி ஊத்துவேங்கிறான்பா. இதாப்பா கதை. இப்ப நான் என்ன சொல்றேன், இது எந்த வழியில் சமூக நீதி? என்ன அருந்ததிய மக்களினுடைய எண்ணிக்கை என்ன, அவங்களுக்கு உரியதை கொடு, ஆனா எனக்கிட்ட இருந்து கொடுக்காத, அங்கிருந்து வாங்கி கொடு. நான் என்ன சொல்றேன், அது எப்படி கொடுக்கிறது, எங்கிருந்து வரும், எப்படி? எக்கனாமிக்கலி பேக்வேர்டு, பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் என்று எப்படி 10 விழுக்காடு இடஒதுக்கீடை ஒதுக்கினீர்களோ, இடப்பகிர்வை கொண்டு வந்தீர்களோ, அப்படி எக்கனாமிக்கலி சோசியலி பேக்வேர்டு எனக்கும் கொடு. இதான் இங்க இருக்கிறது. அப்ப அந்த 3 விழுக்காடை அங்கிருந்து கொடு, பொதுவிலிருந்து கொடு, என்னிடத்திலிருந்து உள்ஒதுக்கீடு கொடுக்காத. இதுதான் உங்க பிள்ளைகளினுடைய நிலைப்பாடு, கோட்பாடு எல்லாம் விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். நீ இதுக்கு மேல எதிரா இருக்கும் கதிரா இருக்கும்னா நீ என்ன வேணா நினைச்சுக்க, இதுதான் உண்மையான நிலை. நீ இப்ப என்ன செய்யணும்?
பொருளாதாரத்தில் எக்கனாமிக்கலி பேக்வேர்டுக்கு எப்படி 10 விழுக்காடு கொண்டு வர முடிஞ்சதோ, பாட்டாளி மக்கள் அவர்களுக்கு எப்படி நீ 10.5 ஒதுக்க முடிஞ்சதோ, இஸ்லாமிய மக்களுக்கு எப்படி 3.5 கொடுக்க முடிஞ்சதோ, அதுபோல பாதிக்கப்பட்டு நிற்கிற பறையர், தேவேந்திரர், பழங்குடி மக்களுக்கு நீ என்ன பண்ணணும்? இழந்த 3 விழுக்காடை திருப்பி கொண்டாந்து வைக்கணும். இதுதான் எங்க நிலைப்பாடு. புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பல ஆண்டுகளா நான் இழந்து நிக்கிறேன். நான் இழந்தது அதிகம். அதனால வட்டி முதலமா சேர்த்து 3 இல்ல 5 விழுக்காடு கொண்டா 15 விழுக்காடை சேர்த்து 5 சேர்த்து 20 விழுக்காடு எனக்கு தரணும். நான் கொஞ்ச நாள் தான் அப்படி கத்திக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்தேன்னா கையெழுத்து போட்டு நிறைவேற்றுவேன். இவ்வளவுதான். விளங்கிருச்சா? புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இதுதான் கதை தம்பி. இவ்வளவுதான் டாக்டர் நடந்தது. அந்த படத்துல சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவ்வளவுதான் நடந்தது, நடக்க இருக்கிறது இவ்வளவுதான். இப்போ நமக்கு இங்க இருக்கு இந்த சிக்கலை நல்லா விளங்கணும். இப்ப என்ன பண்றது? எல்லா லட்டும் தீர்ந்து போச்சு. இன்னொரு 10 லட்டு, 20 லட்டு, 30 லட்டு உருட்டு உருட்டுப்பா. என்ன கெட்டு போச்சு? திருப்பதி லட்டா 5 நிமிஷம் லட்டா 50 நாள் உருட்டுன நீ ஒரு 50 லட்டு கூட உருட்ட முடியாதா சாமி? உருட்டு சாமி, உருட்டு. பொதுவில் இருந்து எனக்கு 5 கொடுத்துரு, நான் யாருக்கும் இடையூறு இல்லை, விட்டுரு. தேவேந்திரர் சமூக மக்களை, என் இன சொந்தங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றிரு. நீ வெளியேத்தல அப்படின்னா அதையும் நானே வந்து செஞ்சிருவேன். ஏன்னு கேளு, ஏன்னு கேளு. இந்த பாரு நான் சொல்றேன் பாரு, நான் சொல்றேன் கேளு. தமிழனில் எவனுமே தாழ்ந்தவன் இல்லை. நல்லா கவனிச்சுக்கணும். என் உடன் பிறந்தார்களே, தாழ்ந்தவன் இல்லை. இந்த சொல்லை நீ கவனிக்கணும். தாழ்த்தப்பட்டவன் என்றுதான் சொல்லிருக்கு, தாழ்ந்தவன் என்ற சொல் இல்ல. தாழ்த்தப்பட்டவன் என்றால் என்னை தாழ்த்தியவன் எவன்? நான் தாழ்ந்தவன் இல்லை. நான் ஆதிக்குடி, உழவர் குடி, வேளாளர் குடி, தொல்குடி. அப்ப என்ன செய்யணும்? என்னை விடுவிச்சிரு. பட்டியலிருந்து சலுகை உனக்கு போயிருமே. சலுகை வேண்டாம், எனக்கு உரிமையை கொடு, எனக்கு உரிமையை கொடு. இந்த 15 விழுக்காடு இப்ப இருக்கு, அதுல எத்தனை எனக்கு இருக்கு? அதை பட்டியலிருந்து வெளியேற்றி கொடுத்துரு, அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. ஏன் என்னை இழி மகன் வைக்கிற? ஏன் என்னை தாழ்ந்தவன் வைக்கிற? பல்லன் என்பது இழி சொல் அல்ல. முதல்ல படித்தவன் எல்லாம் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். மானுடகர வரலாறை கற்கணும். பல்லன் என்பது சாதி பெயரோ குடிப்பெயரோ அல்ல.
பல்லன் என்றால் உழவன் என்று பொருள். பல்லு என்றால் உழவு, பல்லன் என்றால் உழவன். நீனும் பல்லன், நானும் பல்லன், எல்லாரும் பல்லன். ஏன்? உழவு செய்கிற எல்லாரும் பல்லன். போய் தமிழ் இலக்கியத்தில் படி, முக்கூடற் பள்ளு தொடங்கி 92 பல்லு இருக்கு. 92 பல்லு தெரியுமா தெரியாது? பல்லு என்றால் உழவு, பல்லன் என்றால் உழவன். அப்ப குடிப்பெயர் பல்லு என்பது குடிப்பெயர் அல்ல, பல்லன் என்பதும் இழி சொல் அல்ல. பல்லன் என்பது உழவாண்மை. உழவு என்ற பெருமை மிக்க சொல் தமிழ் இலக்கியத்தில், தமிழின வரலாற்றில். தேவேந்திர வேளாளர் என்பதுதான் குடிப்பெயர். வேளாண்மை செய்கிறவன் வேளாண்மையை, வேளாண்மை செய்கிறவன் வேளாண்மை ஆள்பவன் வேளாண்மை வேளாளர், வீரகோடி வேளாளர். எல்லாம் வேளாளர் பட்டமெல்லாம் இப்படிதான் வருது. வேளாண்மை செய்பவன் வேளாளர். நான் இடையனாடா? இடையன் என்பது குடிப்பெயர் அல்ல, இழி சொல்லும் அல்ல. திரும்ப திரும்ப ஓயாம பேசிட்டு எழுத்து எழுத்து வந்து நிக்க கூடாது. வெறி கொண்டு புலி வேங்கை பாயும் போது அண்ணனாது தம்பியாது அடிச்சு கொதறி எரிஞ்சு விட்டுருவேன் பாத்துக்க. தேவையில்லாம குறுக்க குறுக்க வந்து போயிட்டு கூடாது. டே உனக்கும் சேத்தாண்டா இந்த மகன் கத்திக்கிட்டு இருக்கேன், உனக்கும் சேத்தான். இது பொழப்பு இல்ல, நான் பிறந்த இனத்திற்கான உழைப்பு என்பதை கவனத்தில் வச்சுக்கணும். இடையன் என்பது எனக்கு என்ன? அது காரண பெயர். முதல் நிலம் குறிஞ்சி, இரண்டாவது தாய்க்குடி கோனடா, நான் ஆயனடா கோன். இரண்டாவது பெரிய தாய்க்குடி மானுடகுல வரலாற்றில் கோனார் தாண்டா. முதல் குடி குறக்குடி, குன்றவன் இன் குன்றி உச்சரிப்பில் குறவனானே. எங்கடா இருக்கான் குறவன் இந்த நாட்டுல? மிதிச்சு நசுக்கிட்ட ஒரு மான தமிழ் மகன் பிரபாகரன் மகன் வந்துதான்டா குறவனை தேடி தேர்தல் நிக்க சீட்டு கொடுத்தான். எவன் கொடுத்தாங்க? என் தாய்க்குடியை நான் மதிக்கணும்டா, என் வேரை நான் மறக்க கூடாது. அடுத்த குடி கோனடா நான். வரப்புயர நீர் உயரம், நீர் உயர நெல் உயரம், நெல் உயர குடி உயரம், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். கோன் என்றால் அரசனடா, நான் மன்னன். ஏன் கோன்? அந்த குடிகளின் தலைவன் கையிலே ஒரு கோலை கொடுத்தார்கள், கோன். அந்த கோலை வைத்திருப்பவன் அரசன், கோன். எப்படி கோன்? கோ என்றால் அரசு, அரசன். கோன் என்றால் அரசன். எப்படி வருது? கோ என்றால் பசு, கோ மாதா அதெல்லாம் வருது, அதுலதான் கோபாலன் கோவலன் எங்கிருந்து வருது? பசு நமக்கு கொடுத்த சொல்லடா கோ.
அதை மேய்ப்பவன் ஆயன், அவன் கோன். ரெண்டாவது தாய்க்குடி. என்னடா மரியாதை கொடுத்துருக்க இங்க? என்ன கொடுத்துருக்க நீ? அங்கிருந்து கீழே இறங்குறோம்டா, அங்க வர்றோம் நதி தாமிரபரணி, மருத மரம் இருக்கு, மருத நிலம்னு அதுக்கு பேர் வைக்கிறான். அங்க குறிஞ்சி இருக்கு, இங்க முல்லைப்பூ இருக்கு, முல்லை நிலம்னு பேர் வைக்கிறான். மூதாதை மாயோன் மேய காடுரை உலகு, சேயோன் மேய மைவரை உலகு, வேந்தன் மேய தீம்புணல் உலகு, வருணன் மேய பெருமணல் உலகு என்று தொல்காப்பியம் பாடுது. தமிழின் மூத்த தொன்ம இலக்கண நூல். வேந்தன்னா மருத நிலத்தின் தலைவன் வேந்தன் யார்? இந்திரன். இந்திரனின் மக்கள் நாம் எல்லாம். நீ அதுல சுருக்கி ஷார்ட் ஃபார்ம தேவர்னு வச்சுக்கிட்டா அவன் முழு ஃபார்மும் கேட்கிறான், தேவேந்திரன் என்னை வையி, நாங்க எல்லாம் ஒரு குடி மக்கள்ங்கிறான். இதுல என்ன பிரச்சனை உனக்கு? நீ ஷார்ட் ஃபார்ம்னு போயிட்ட, நீ டாடின்னு கூப்பிட்டா அப்புறம் சுருக்கி டாடின, அது மாதிரி அவன் போயிட்டான். அவன் மொத்தமா டாடி என்று கொடுத்துட்டான். நானும் இந்திரனின் மக்கள், அவர்களும் இந்திரனின் மக்கள், அதனால என்னை தேவை இந்திரர், நான் வேளாளர் வேளாளர்னு அறிவிங்கிறான். இதுல என்ன பிரச்சனை உனக்கு தம்பி? உன் தலையில இருக்க கிரீடத்தை எடுத்து அவன் தலையில வைக்கல, அவனுக்கு தனியா செஞ்சு மாற்றம். இதுல யாருக்காவது பிரச்சனை இருக்கா? பிரச்சனை இருக்கா? பட்டியலில் இருந்து என் இன சொந்தங்களை வெளியேற்ற வேண்டும் இந்த அரசு செய்யாது. பிரபாகரன் மகன் வந்து செய்யறேன். இதை நான் ஓட்டுக்காக பேசுறேன்னு நினைக்காத. ஏன்னா இது 5 வருஷம் 6 வருஷமா பேசிட்டு இருக்கேன், நீ எனக்கு போடல. தேவேந்திர குல வேளாளன்னு அறிவின்னு போறானது நான், இந்த என் தம்பி செந்தில். ஆனா நீ யாருக்கு ஓட்டு போட்ட தெரியுமா? பிஜேபிக்கு போட்ட. அந்த ஓட்டு எனக்கு பீன்ட்டு போயிட்டே இருந்துட்டேன் நான். நீ உனக்கு போய் என்ன கத்தி கத்தி சாகிற தவிர எனக்கு நீ மனுவை நீட்டுவ, ஓட்டை அங்கிட்டு போட்டுவ. ஐயா வீடு அடிக்கிறான் ஐயா, நிலத்தை எடுக்கிறான் ஐயா, ஐயா ரோட போடுறான் ஐயா, அதை வாங்கி வாங்கி நானும் என்ன பண்றது? இந்த ஆத்தாளப்பனுக்கு பிள்ளையா பிறந்ததுக்கே. டேய், என்னைக்காவது ஒரு நாள் உங்க அம்மா வயது, பாட்டி வயது, அப்பா வயது, தாத்தா வயதில் இருக்கிறவங்க உன் கண் முன்னாடி கதறி அழுகிறத நீ இப்படி இப்படி பார்த்திருக்கியாடா? கையிட்டி பார்த்திருக்கியாடா? நம்மளை பெத்த தாய் வயதை ஒத்த பெரியம்மாவும் சின்னம்மாவும் நம் கையை பிடிச்சு, சாமி என் வீடை காப்பாத்தி கொடு, என் நிலத்தை காப்பாத்தி கொடுன்னு கண்ணீர் சிந்தி கதறி நின்னதை நீ பார்த்திருந்தால் சீமானின் கோபமும் ஆவேச பேச்சும் இந்த உறக்க கத்துவதும் உனக்கு எவ்வளவு வலிதோய்ந்த மொழி என்பது உனக்கு புரியும். நின்னு பாருடா, ஒரு தடவை நின்னு பாரு. தாத்தா அப்பா வயசு இருக்கும், கைப்பிடி கை கட்டி கும்பிட்டு, ஐயா உங்களை நம்பிதாயா நிக்கிறேன், எங்களை கைவிட்டுறாதீங்க, எப்படியாவது இந்த பூமியை காப்பாத்தி கொடுன்னு நினைக்காது கேட்டதையும் பாத்திருக்கியா? நின்னு பாரு நீ. மலை ஏறு, மலை ஏறு.
அது பாருங்க, இது நல்ல சாமியா இருக்கு, சாராய சாமியா இருக்குது, சரக்கு சாமி. எனக்கு என்ன வச்சிருக்காங்கிறாரு, ஊறுகாய் என்ன வச்சிருக்கேன் உனக்கு. அவர் பிரச்சனை அவருக்கு, நம்ம பிரச்சனை பிரச்சனை. அப்படியே சாமியே சரணம் ஐயப்பா. வேற என்ன நான் சொல்றதுக்கு? அப்ப பட்டியல் பிரிவிலிருந்து என் இன சொந்தங்களை வெளியேற்றணும். இதனால சலுகை போயிருங்கிறத நாங்க ஏற்கலை. எங்களுக்கு வேண்டியது சலுகை அல்ல, எங்களுக்கு வேண்டியது உரிமை. இதை நல்லா கவனிச்சுக்கணும். இப்ப என்ன சொல்றது? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றது தமிழ் தேசியம், எடுக்க மறுப்பது திராவிடம். இப்ப திராவிடமா தமிழ் தேசியமானா அது பேசிட்டே போலாம். அதுக்கு வந்து எப்படி அதெல்லாம் பேசணும்னு நினைச்சேன். இப்ப நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. அந்த அது இது ஒண்ணு இது ஒண்ணு இதோட முடிய போறது இல்லையே, இனிமேதான். இப்ப நீங்க ஒரு எளிதா ஒன்று சொல்றேன். என் தம்பி கூட குறிப்பிட்டு பேசினான், என் தம்பி துரை செந்தில்லாம். நீங்க நல்லா கவனிச்சுக்கணும், தமிழுக்கு திராவிடம்தான் அரண் என்பதை ஏற்கவே முடியாது. அது கொடிய முரண். திட்டமிட்டு தாய்மொழி தமிழை அழித்தவர்கள் திராவிடர்கள். நம்ம திருநெல்வேலி, நம்ம திருநெல்வேலி, திருநெல்வேலி இங்கிலீஷ்ல இருக்கும், நம்ம தமிழ்ல இருக்கும். இதுதான் தமிழ்காரனா? தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். நம் முன்னவர்கள் முன்வைத்த முழக்கம். எங்கேயாவது தமிழ் தெருவில் தமிழ் இருக்கா? இதே தென்காசியில், இதே கடையநல்லூர்ல வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையை படிங்க, எதுலையாவது தமிழ் இருக்கா? தமிழ் எழுத்து இருக்கும், அது தமிழா? இல்ல. I love Courtallam, I love Courtallam. நான் வந்து நம்ம தாத்தா இம்மானுவேல் சேகரனுக்கு வணக்கம் செலுத்த போயிட்டு இருக்கோம். தெய்வ திருமகனுக்கு முன்னாடி அவருக்கு நினைவு நாள் வர்றதுனால செலுத்த போயிட்டு இருக்கோம். நான் என் தம்பியிலும் போயிட்டு இருக்கும்போது இடதுபுறத்துல ஒரு இது வச்சிருக்கு, எழுதி வச்சிருக்கு, welcome to Ramnad district. யாருக்கு எழுதி வச்சிருக்கு? யார் வெள்ளக்கார துறைவன் வர்றானா? எழுதுறா கர்மம் பிடிச்சவனே, எழுது welcome to Ramnad டிஸ்ட்ரிக்ட்னு. ராமநாதபுரம் மாவட்டம் இனிதே உங்களை வரவேற்கிறது என் தாய்மொழி தமிழ் எழுதி வச்சுட்டு கீழே welcome to Ramnad டிஸ்ட்ரிக்ட்னு போடு. நான் ஒன்றும் கேட்கல. இதுதான் திராவிடம் தமிழுக்காரனா? தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது என்கிற நிலையை உருவாக்கியது திராவிடம். தமிழ் படித்தால் தான் தமிழ்நாட்டில் வேலை என்கிற நிலையை உருவாக்கப் போவது தமிழ் தேசியம்.
இதுவரை வழக்காடு மன்றத்தில் தாய்மொழியில் வழக்காடு உரிமை பெற்று தராதது திராவிடம். பெற்றே தீரும், அது தமிழ் தேசியம். என் இறைக்கு முன்பே என்னுடைய சிவன், என்னுடைய முருகன், என்னுடைய மாயோன், என்னுடைய இறைக்கு முன்பே எங்கள் குலதெய்வங்கள் கோயிலில் கூட எங்கள் தாய்மொழியில் வழிபாடு இல்லை. மணிநெற்றி உமிழ் செங்கன் தளல் புரை சுடற்கடவுள் தந்த தமிழ், சிவபெருமானே தந்த தமிழ். அந்த சிவனுக்கு முன்பே தாய்மொழி தமிழில் தேவாரம் திருவாசகம் பாடப்படவில்லை. எங்கள் இறை முருகனுக்கு முன்பே திருப்புகழோ திருமுருகாற்றுப்படையோ இல்லை. பக்தி திருமுத்து திருநகை பாடப்படவில்லை. ஔவையின் தமிழள்ளி பருகியவனுக்கு தமிழ் இல்லை. நக்கீரனின் தமிழோடு விளையாட வந்த சிவனுக்கு தமிழில் மந்திரம் இல்லை. என் இறைக்கு முன்பு என்னரும் தாய்மொழி தமிழிலேயே மந்திரங்கள் ஓதப்படும். இது தமிழ் தேசியம். எல்லா கோயில்களிலும் நன்னீராட்டுகிற போது குடமுழுக்கு நாளிலே தமிழிலே மந்திரங்கள் ஓதப்படும். ரொம்ப சுருக்கம், ரொம்ப சுருக்கம். தமிழ் தேசியம் தன் இனத்தின் விடுதலைக்காக, தன் தாயக மீட்சிக்காக அதே நேரத்தில் நிற்கும். தமிழ் தேசியம் மண்ணின் விடுதலைக்கு செத்து விழும். அதே நேரத்தில் பதவி கேட்டு பல்லிழித்து கைகட்டி நிற்கும் திராவிடம். இப்படி நிற்கிறீர்களே என்று கேட்டால், சங்க இலக்கியத்தில் ஒரு தெருவில் சாவுப்பறை கேட்டால் மற்றொரு தெருவில் மங்கள இசை கேட்கும் என்று வாய்கிழிய பேசும். இதாண்டா திராவிடம். 50,000 பிள்ளைகள் பொது தேர்வில் தாய்மொழி தமிழிலே தேர்வெழுத வரவில்லை. திராவிட ஆட்சி கொடுமை, கொடுமை. இது தமிழுக்கு அரண். எங்கே இருக்கு தமிழ்? ஆட்சி மொழி, அதிகார மொழி, பண்பாட்டு மொழி, பயன்பாட்டு மொழி, வழிபாட்டு மொழி, வழக்காட்டு மொழி, பயிற்று மொழி, இல்ல பேச்சு மொழி. தமிழில் யாருக்காவது தடையின்றி உரையாட பேச வருமா? வருமா? வராது. இது ரெண்டு ஒண்ணுனா எப்படி ஒன்னாகும்? எப்படி ஒன்னாகும்? இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறோம் உங்கள் பிள்ளைகள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, இது தேர்தல் வழக்கம் போல வரிசையில் நின்று வாக்கு செலுத்துற தேர்தல் அல்ல. வீழ்ந்து விட்ட தமிழ் சமூகத்தின் விடுதலைக்கு செய்கிற புரட்சி மாறுதல் என்கிற எண்ணம் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் ஒவ்வொருவருக்கு இருக்கணும்.
சும்மா பெருமைக்கு நம் பாட்டன் பூலித்தேவனுக்கும் மருதுபாண்டியருக்கும் வேலுநாச்சியாருக்கும் பாட்டிக்கும் அழகுமுத்துக்கோனுக்கும் சுந்தரலிங்கத்திற்கும் பெரும்பிடுகு முத்தரையருக்கும் தீரன் சின்னமலைக்கும் மாலையிட்டு மரியாதை செய்வது பிரச்சனை பெருசில்ல. இந்திய பெருநிலத்திலே எந்த மகனும் செய்யாத ஈக தியாகமிகு பாட்டனார் நம்முடைய பாட்டன் வஉசி அவர்கள். மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை மண்ணின் விடுதலைக்கு ஒரு மகன் இழுத்தான் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? எனக்கு ஒரு பெருமை உண்டு. என் பாட்டனார் சிறை இருந்த அறைக்கு அருகிலே நான் 45 நாட்கள் சிறை இருந்தேன் என்கிற பெருமை எனக்கு உண்டு. தன் சொத்துக்களை எல்லாம் உங்களால் அன்னைக்கு அவங்க தாத்தா வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர். ஒரு முறை நேர் நின்றால் அன்னைக்கு தொகை 50,000. எப்படி இருக்கு பாத்துக்க, எவ்வளவு பெரிய செல்வந்தனா இருந்திருப்பார் பாரு. அந்த சொத்துக்களை எல்லாம் இந்த மண்ணின் விடுதலைக்காக வீசி எறிந்தவர். நாங்கள் தமிழ் தேசம் பேசுவது உனக்கு இன்னைக்கு புதுசா இருக்குல்ல? தமிழ் நேசன் என்று பத்திரிகை இதழ் நடத்திய பெருந்தகை நம்முடைய பாட்டனார் வஉசி அவர்கள். அந்த தமிழ் நேசன் தான் இன்னைக்கு நாங்க பேசுறது. பாட்டனார் பண்ணார், பேரையும் பேசுறேன், அவ்வளவுதான். கடைசி காலத்தில் எல்லா சொத்தையும் நாட்டுக்காக மக்களுக்காக கொடுத்து விட்டு மன்னனை விற்று பிழைத்தார் என்கிற வரலாற்று உண்மை உனக்கு தெரியுமா? அந்த மகத்தான மாமனிதனின் பேரனும் பேத்திகளும் இந்த மண்ணில் அனுபவித்த அதிகாரம் ஒன்று சொல்லடா, ஒன்று சொல். அவருக்கு இல்லாத, அவர் சந்ததிக்கு இல்லாத உரிமை இங்க எவனுக்குண்டு? எவருக்குண்டு? போய் மாலையை போட்டு கும்பிட்டா பத்தாது தம்பி. ஒட்டப்படாரத்துல மாலை போட்டு கும்பிட்டா பத்தாது. இதெல்லாம் கொடுமை தம்பி. தமிழ் திராவிடர்களுக்கு ஒரு மொழி, ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ். தமிழ் தேசியர்களுக்கு அது உயிர், அது மூச்சு, அது முகம், அது முகவரி, அது அடையாளம், அது இலக்கியம், அது வரலாறு, அது பண்பாடு, அது வாழ்வியல். ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு தம்பி. அது தனி மேடை, அது தனி, அதுக்கு தனி கச்சேரி இருக்கு. இப்போதைக்கு இது இந்த சாதி வாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் நீ எழுதி வச்சுக்கடா, எடுக்க மாட்டாங்கடா. யார் எடுப்பா? பெரியார் பேரை சொல்லுகிற இவர்கள் எடுக்க மாட்டார்கள். பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் வந்துதான் எடுப்போம், எடுப்போம். எல்லாருக்கும் உண்டானதை சரியாக பிரித்து கொடுப்போம்.